கவட்டை பைக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டவர்கள் சொன்னதுண்டா? கஸ்டமர்களே சொல்லுங்கள் சொல்லுங்கள், எங்க இந்த கவட்டை இருக்கேன் கண்டு புடியுங்கள் புடியுங்கள் புடியுங்கள். கண்டவங்கிட்டையும் போனவளுக்கு கருகமணி கருகமணி கருகமணி, கட்டுன பொண்டாட்டிக்கு கவரிங்கு மணி கவரிங்கு மணி. அப்பா பாலா, அங்க உன் புருஷன் இருந்தா தானடி ஓலாக்காரில் வருவியான் பாலா. நீ ஒண்ணு இல்லாதவனா தானே அடுத்த புருஷன் எடுத்துக்கிட்டு ஆயா ஓடுற ஹாயா. எனக்கு ஐம்பது வயசுன்னு சொல்லி அக்காவை பதினஞ்சு வயசு சிறு வயசு இப்படி சொன்னாதான் அந்த ஆளுக்கு ஞாபகத்திலே இருக்குன்றதுக்காக அவ சிறு வயசுனே உங்களுக்கு கே தேடினாலும் கிடைக்காது, வேற எங்கும் கிளைகள் இல்லை. ஆனா அண்ணனுக்கு பதினஞ்சு வயசு, அக்காவுக்கு பன்னெண்டு வயசு. சிறுவர்களை சேர்த்து வைக்கிறார்கள் இந்த பெரியவர்கள். அடியே கூட்டி குடிக்கிற கனி உன் கனி பழுத்த கனி, கல்லால் அடித்த கனியா இல்லை தானா கனிந்த கனியா இல்ல பிஞ்சிலேயே பூத்த கனியா? நல்ல குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கு நாலே வார்த்தை போதுண்டி.